வணக்கம் மக்களே. அடங்காப்பட்டி என்ற அழகான ஆனால் கொஞ்சம் விசித்திரமான கிராமம் அது. அங்கேதான் நமது பழனி தாத்தா தனது சின்ன ஓட்டு வீட்டில் வசித்து வந்தார். தாத்தாவுக்கு ஒரே ஒரு ஆசை, வீட்டில் வாங்கும் பழங்களெல்லாம் பளபளன்னு கொலு கொலுன்னு குண்டா இருக்கணும்னு ஆசை. ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை சந்தையிலிருந்து தாத்தா ஒரு குலை வாழைப்பழம் வாங்கி வந்தார். அவ்வளவு மஞ்சள், அவ்வளவு மணம். தாத்தா உடனே அதற்கு பெயர் வைத்தார், வாழைப்பழ ராஜா என்று. அந்த இரவு கிராமமே உறங்கிக் கொண்டிருந்தது. தாத்தாவின் வீடு அமைதியில் மூழ்கியிருந்தது. சரியா இரவு பனிரெண்டு மணி இருக்கும். திடீரென்று அந்த வாழைப்பழ ராஜாவுக்கு உயிர் வந்தது. ஐயோ, நாம ஒரு நாளைக்கு கூட வண்டி ஓட்டி பார்த்ததில்லையே என்று வாழைப்பழ ராஜா தன்னிடம் முணுமுணுத்து கொண்டது. அதுதான் ஆரம்பம். நேராக தாத்தாவின் கொல்லைப்புறத்திற்கு சென்ற வாழைப்பழ ராஜா அங்கே நிறுத்தப்பட்டிருந்த தாத்தாவின் பழைய ஹீரோ பைக்கை பார்த்து, பழனி தாத்தாவுக்கு அந்த பைக்கு தான் உலகம். வாழைப்பழ ராஜா சிரித்தபடியே அந்த வாழைப்பழம் பைக்கில் ஏறி சாவியை திருப்பியது. பழனி தாத்தாவின் பைக் ஸ்டார்ட் ஆனது. பைக்கில் இருக்கும் கண்ணாடியில் தனது பின்பத்தை பார்த்து வாழைப்பழ ராஜா பெருமையாக பேசியது. ஓஹோ, என்ன ஒரு ஹீரோ போல இருக்க, இப்போ சினிமாவுல மொத்தமா எனக்கு தான் வண்டி ஓட்டுற ரோலா என்று சத்தம் போட்டு கிளம்பியது. அந்த சத்தத்தில் பக்கத்து வீட்டிலிருந்த ஆப்பிள் அழகேசன், ஆரஞ்சு அப்பு மற்றும் தர்பூசணி தேவநேயம் எல்லாரும் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தார்கள். ஆப்பிள் அழகேசன், அட பாவியே, வாழைப்பழம் வண்டி ஓட்டுது, அடங்காப்பட்டி இப்போ பாதாளத்துக்குள்ள போக போகுது என்று சொன்னான். ஆரஞ்சு அப்பு, இது நமக்கெல்லாம் பெரிய அவமானம்டா, நாமெல்லாம் சீட்டு போட்டு ஆடும்போது இவன் ஹீரோவா போறானே என்று சொன்னது. தர்பூசணி தேவநேயம், அடடே நீங்க பாருங்கோ, ஹெல்மெட் கூட போடல, போக்குவரத்து விதியே மீறுறான், இவனை புடிச்சு உள்ள போடுங்க சார் என்று சொன்னது.
வாழைப்பழ ராஜா அவர்களை பார்த்து ஒரு விசிலை அடித்துவிட்டு சென்றான். நான் இப்போ வண்டி ஓட்டுறேன், அப்படின்னா உலகமே பழமா மாறிடுச்சா என்று பேசிக்கொண்டே போனான். வாழைப்பழ ராஜா சுறுசுறுப்பாக சாலையில் வண்டி ஓட்டி கொண்டிருந்த போது அங்கே ஒரு இருட்டு மூலையில் இருந்து சத்தமில்லாமல் வந்தார் காவல்துறை கான்ஸ்டபிள் காசிமுத்து. அவர் டியூட்டிக்கு கிளம்பி கொண்டிருந்த நேரம். அவர் கையில் இருந்த கைத்தட்டியை நீட்டி பைக்கை நிறுத்தினார். நீ யாருடா? உன் லைசன்ஸ் எங்கே? பின்னால் ஆள் இல்ல, முன்னாலும் ஆள் இல்ல, நீ என்ன காத்துல மிதந்து போறியா என்று அதட்டினார். வாழைப்பழ பழராஜா கான்ஸ்டபிளின் காலை பார்த்தவாறே பதிலளித்தார். ஐயோ, நான் பழம்தான், ஆனா அனுபவம் இருக்கு. என் வண்டி ஸ்பீடு ரொம்ப அதிகம். மனிதர்கள் எங்கே போயிட்டாங்க என்று சொன்னார். காசிமுத்து தன்னைத்தானே சலித்து கொண்டிருந்த போது வாழைப்பழ ராஜா ஒரு திருப்பத்தில் வேகமாக திருப்ப முயன்றது. என்ன செய்வது, பழம்தானே, சாலையில் சறுக்கி நேராக பக்கத்தில் இருந்த வெங்காய கடைக்குள் போனது. வெங்காயங்கள் எல்லாம் சாக்கு மூட்டையில் சிதறி கிடந்தன. கோபத்துடன் ஒரு பெரிய வெங்காயம் கத்தியது. அடடே, எப்பவும் நாங்களா கண்ணீர் விடணும்? இப்ப நீயும் வண்டி ஓட்டி எங்களை கிழிச்சிட்ட, இதுக்கு நீ இப்ப என்ன பண்ண போற என்று கத்தியது. வாழைப்பழ ராஜா உடனே பைக்கை நிறுத்தி பவ்யமா சொன்னது. சின்ன தவறுதாண்டா நண்பா, நாம பழங்களே ஒரே குடும்பம். சின்ன சின்ன விஷயத்துக்கு அழ வேண்டாம். நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஜூஸ் பண்ணிக்கலாம் என்று சொன்னது. அந்த பாசமான மற்றும் வேடிக்கையான டயலாக் கேட்ட எல்லா வெங்காயங்களும் சிரித்தன. அடே, நீயும் ஒரு காமெடி பழந்தாண்டா என்று கைகளை தட்டியது. வாழைப்பழ ராஜா எல்லாவற்றிற்கும் ஒரு பழைய கதையை சொல்லிவிட்டு மீண்டும் தனது சறுக்கலை தொடங்கியது. ஆனால் இந்த முறை பைக் இல்லாமல் வெறுமன தரையில் சறுக்கியது. அடுத்த நாள் காலையில் பழனி தாத்தா எப்பவும் போல பைக்கை பார்க்க சென்றார். அங்கே என்ன நடந்தது தெரியுமா? பைக் முழுக்க மஞ்சள் நிற வாழைப்பழத்தோல். பைக்கின் சீட்டிலிருந்து ஹேண்டல் பார் வரை நீல நீளமான தோல்கள் ஒட்டி கிடந்தன.
தாத்தா அதை எடுத்து வீசி எறிந்துவிட்டு சிரித்து கொண்டே சொன்னார். ஏய், நேத்தைக்கு வாழைப்பழம் ரொம்ப பக்கம் பக்கம் போச்சு போல. நேத்தைக்கு நைட்டு ட்ரிப்பு ஓட்டிருக்கு. இருந்தாலும் நம்ம வாழைப்பழ ராஜா எவ்வளவு தூரம் ஓட்டிருக்கு என்று சொன்னார். அதன் பின்னர் பழனி தாத்தாவின் வீட்டில் ஒரு புதிய பழ பட்ட பெயர் உருவானது, வண்டி வாழைப்பழம். அது அந்த ஊர் முழுக்க பிரபலமானது. நட்புக்காக, சந்தோஷத்திற்காக சின்ன சின்ன தவறுகளை மன்னித்து எல்லோரும் ஒரே குடும்பமாக சிரிக்கலாம். வாழ்க்கையும் ஒரு வண்டி ஓட்டுவது போலதான். கஷ்டங்கள் வந்தால் கூட அடுத்த நொடியே நாம் சந்தோஷமாக புறப்படலாம். வெறுமனே சிரிக்கலாம்.